வணக்கம். மகிழ்ச்சியா இருக்கிறதுங்கிறது உங்க பிறப்புரிமை. ஆனா அந்த உரிமைய நாம ஏன் எப்ப பார்த்தாலும் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கோம்? வாங்க, குருதேவோட போதனைகளை அடிப்படையா வச்சு நம்மளோட மகிழ்ச்சிக்காக ஒரு கிளர்ச்சியை எப்படி தொடங்குறதுன்னு பார்க்கலாம். சரி வாங்க, இந்த ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நீங்க கண்ணுக்கு தெரியாத ஒரு அமைப்போட கைதியா இருக்கிறீங்களா? கேட்கறது கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா, நம்ம எல்லாருமே ஒரு விதத்துல இந்த சிஸ்டம்குள்ள கட்டப்பட்டிருக்கோம். அது என்ன சிஸ்டம்? வாங்க, அதை பத்தி தான் நாம இப்போ கண்டுபிடிக்க போறோம். நம்மளோட முதல் பகுதி, மகிழ்ச்சியை தடுக்கும் அமைப்பு. முதல்ல நம்ம சந்தோஷத்தை எப்பவுமே எதிர்காலத்துக்கு தள்ளி விடுற அந்த கண்ணுக்கு தெரியாத அமைப்பை நாம அடையாளம் காணணும். இதுதான் நம்ம கிளர்ச்சியோட முதல் படி. நீங்க என்னைக்காவது இதை கவனிச்சிருக்கீங்களா? உங்க மனசு நான் இப்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கும் போதே இந்த சமூகம் உடனே ஒரு நிமிஷம் போரு அப்படின்னு சொல்லும். அந்த ப்ரொமோஷன் கிடைக்கட்டும், அந்த வீட்டை கட்டு, அந்த காரை வாங்கு, அதுக்கப்புறம் நீ சந்தோஷமா இருக்கலாம்னு ஒரு கண்டிஷனை வைக்கும். சோ இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளோட மகிழ்ச்சி எப்பவுமே ஒரு நிபந்தனையா மாத்தப்படுது. இப்போ இந்த ஸ்லைட்ல இருக்கிற வாக்கியம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு பாருங்க. இதுதான் அந்த சிஸ்டத்தோட கொடூரமான நிஜம். நீங்க மகிழ்ச்சியை தேடல, நீங்க நிபந்தனைகளை நிறைவேத்துற ஒரு அடிமையா மாத்தப்பட்டிருக்கீங்க. இந்த சுழற்சி இது எப்போதாவது நிக்குமா?
பகுதி 2, உங்க சோகம்தான் அவங்களோட லாபம். சரி, இந்த சிஸ்டம்னால யாருக்கு லாபம்? உங்க சோகத்திலிருந்து யார் சம்பாதிக்கிறாங்கங்கிற அந்த அதிர்ச்சியான உண்மையை இப்ப பார்க்கலாம் வாங்க.
இதுதான் இதுல இருக்கிற மிகப்பெரிய உண்மை. யோசிச்சு பாருங்க, ஒரு கார் கம்பெனி நீங்க உங்க பழைய காரோட சந்தோஷமா இருக்கிறத விரும்புமா? கண்டிப்பா விரும்பவே விரும்பாது. ஒரு ஃபேஷன் பிராண்ட் உங்ககிட்ட இருக்கிற துணியே போதும்னு நீங்க நினைக்கிறத ஏத்துக்குமா? நோவே. உங்களோட அந்த முழுமையடையாத திருப்தி இல்லாத மனநிலை தான் மார்க்கெட்டோட மிகப்பெரிய மூலதனம். நீங்க சோகமா இருக்கிற வரைக்கும் தான் நீங்க வாங்கிக்கிட்டே இருப்பீங்க.
இந்த ஒப்பீடு சந்தையோட தந்திரத்தை ரொம்ப அழகா நமக்கு விளக்குது. பாருங்க, அவங்க உங்களுக்கு மகிழ்ச்சியை விற்கிறதா சொல்றாங்க. ஆனா உண்மையில அவங்க விற்கிறது என்ன தெரியுமா? சோகத்திலிருந்து தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மாயையை மட்டும்தான். நீங்க வாங்குறதோ சில மணி நேரம் இல்லனா சில நாள் மட்டும் நீடிக்கிற ஒரு டெம்பரரி ரிலீஃப், அவ்வளவுதான்.
ஆமா, இதுதான் சந்தை மேல வைக்கப்பட்ட மிக கடுமையான ஒரு தாக்குதல். அவங்க சந்தோஷத்தை விக்கல, அதுக்கு பதிலா ஒருபோதும் நிறைவேறாத ஒரு பொய்யான வாக்குறுதியை வித்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கண்ணுக்கு தெரியாத வலையிலிருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம மனசு என்னதான் செய்யணும்?
போதும், இப்போ கிளர்ச்சி செய்ய வேண்டிய நேரம் வந்தாச்சு. பிரச்சனைகளை பத்தி பேசினது போதும். இப்போ நாம தீர்வை நோக்கி போகலாம். இந்த சிஸ்டத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. அது நமக்குள்ளே ஒரு கிளர்ச்சியா தொடங்குறது தான்.
அப்போ உண்மையான மகிழ்ச்சினா என்ன? அது மார்க்கெட் விற்கிற அந்த டெம்பரரி சந்தோஷங்களுக்கு நேர் எதிரானது. உண்மையான மகிழ்ச்சிங்கிறது வெளியிருந்து வாங்குற ஒரு பொருள் இல்லைங்க. அது உங்களுக்குள்ள நீங்களே உருவாக்குற ஒரு பொக்கிஷம். அதை வாங்க முடியாது, உருவாக்க தான் முடியும்.
இந்த வரி உங்களுக்குள்ள இருக்கிற சக்தியை நினப்பு சித்திர ஒரு பவர்ஃபுல்லான வரி. வெளியேர்ந்து வாங்குற எந்த ஒரு சந்தோஷமும் அதுக்கான பணத்தை கொடுத்தோனே அதோட மதிப்பையும் இழந்துடும். ஆனா உள்ள இருந்து வர்ற ஆனந்தம் அது என்னைக்கும் வற்றாதது. இந்த உரிமையை நீங்க இன்னைக்கு எப்படி கொண்டாட போறீங்க?
சரி, இப்போ நாம இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இது வெறும் அட்வைஸ் கிடையாது, இது ஒரு ஆக்ஷன் பிளான். சந்தோஷமா இருக்கிறதுங்கிறது ஒரு ஆடம்பரம் இல்ல, அதை நம்ம ஒவ்வொருத்தரும் கேட்டு வாங்க வேண்டிய, கோர வேண்டிய அடிப்படை உரிமை.
இதோ உங்க கிளர்ச்சியை இன்னைக்கே தொடங்குறதுக்கு மூணே மூணு சிம்பிளான ஸ்டெப்ஸ். 1, சந்தோஷத்துக்காக பொருள்கள் வாங்குறத நிறுத்துங்க. 2, உங்ககிட்ட இப்போ என்ன இருக்கோ அதுக்காக நன்றியோடு இருங்க. 3, அது நடந்தாதான் நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படிங்கிற கண்டிஷனை உடைச்சி எறியுங்க. இந்த கணம், இந்த நொடியே சந்தோஷமா இருங்க.
இதுதான் நம்மளோட இறுதி முழக்கம். உங்க மகிழ்ச்சி எந்த கம்பெனியோட ப்ராடக்ட்டும் கிடையாது, அது உங்க ஆன்மாவோட சொத்து. அத இன்னைக்கே இந்த நொடியே உங்க உரிமையா கேளுங்க. நீங்க சந்தையில விற்கப்படுற ஒரு பொருள் இல்லைங்கிறத இந்த உலகத்துக்கு சத்தமா சொல்லுங்க.
சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். இந்த புதிய கண்ணோட்டத்தை உங்க மனசுல ஆழமா பதிய வைக்க கமெண்ட் பகுதியில இன்று நான் கிளர்ச்சி செய்கிறேன், இனி நான் விற்பனைக்கு அல்ல அப்படின்னு பிரகடனப்படுத்துங்க. இது உங்களுக்கும் சரி, இதை படிக்கிற மத்தவங்களுக்கும் சரி ஒரு பெரிய உத்வேகமா இருக்கும்.